வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி நோய்வாய்ப்படுறது, இல்லைன்னா வந்து பணம் நிற்காது, பணம் தங்கவே தங்காது, வீட்டில் வந்து ஒரு நிம்மதி இருக்காது, ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்காது, ஏதோ ஒரு கெட்ட விஷயங்கள் அப்படின்னு சொல்லி நடந்துக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஆக்சுவலாக என்னென்னா கெட்ட விஷயம்னு ஒன்றும் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி தான் உண்மையான கான்செப்ட். பார்த்திங்கன்னா நல்லது கெட்டதில் வந்து எல்லாமே நல்லதுக்கு மட்டும்தான் நடக்கும் அப்படின்றது தான் உண்மையான கான்செப்ட். ஆனால் வந்து நம்மளுக்கு எது சரி இல்லையோ அது நடக்கும்போது நம்ம அதை கெட்டதுன்னு சொல்லிடுவோம். அண்ட் ஆல்சோ இப்போ வந்து வீட்டில் இருக்கிறவங்க நிறைய நோய்வாய்ப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. குழந்தைங்க இருக்காங்கன்னா அடிக்கடி விழுந்துக்கிட்டு இருக்கிறதோ, இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் ஏதாவது நோய் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் ஒரு சண்டை சச்சரவுகள் நடந்துக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் பிள்ளைகளுக்கும் பேரண்ட்ஸ்க்கும் இடையில் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. பிள்ளைகள் வந்து சொன்ன பேச்சு கேட்காம போவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள். That is என்னென்னா மொத்தத்தில் வந்து ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கவே இருக்காது வீட்டில். அப்படி இருக்கக்கூடிய வீட்டில் நம்மளுக்கு வந்து தோணும், யாராவது செய்வினை செஞ்சுருப்பாங்களோ அப்படின்னு. நிறைய பேருக்கு வந்து ஏன் இந்த மாதிரி ரிப்பீட்டடாக இப்படி நடக்குது. அப்புறம் வந்து நிறைய பேருக்கு வந்து வீட்டில் நைட்டில் கனவுகள் வர்றது இருக்கலாம். அப்புறம் வந்து நான் நிறைய கேசஸ் பார்த்துருக்கேன். என்னன்னா தலையில் வந்து ஏதோ மண்டைக்குள்ளே ஓடுற மாதிரியே இருக்குதுன்னு சொல்லுவாங்க, யாரோ முதுகில் குத்துற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. விதவிதமாக அவங்களோட பயம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து யாராவது செய்வினை செஞ்சுருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பரிகாரங்கள் சொல்லி அவங்க செஞ்சு பார்த்து பெனிஃபிட்டான ஒரு பரிகாரம் தான் இது. இதுவும் சித்தகுரு கொடுத்த ஒரு பரிகாரம் இது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வீட்டில் செய்வினை இருக்கா இல்லையா யார்கிட்டேயும் போய் நீங்கள் போய் கேட்க வேண்டாம். எனக்கு இருக்கா, எனக்கு யாராவது செஞ்சுருப்பாங்களா, எங்கள் குடும்பத்துக்கு நல்லா இருக்கக்கூடாது இவங்க அப்படின்னு சொல்லி செஞ்சுருப்பாங்களா அப்படின்னு யாரையுமே கேட்காம நீங்களே வந்து வீட்டில் வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு முறை. செய்வினை இருக்கா இல்லையா அப்படின்னு ரொம்ப ஈஸியாக வந்து நம்மளே கண்டுபிடிச்சக்கூடிய ஒரு முறை இது. ஓகே, இப்போது இதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு செய்வினை வீட்டில் வச்சுருக்காங்களா இல்லையா, என் குடும்பத்துக்கு நல் நல்லா இருக்கக்கூடாதுன்னு எதாவது யாராவது எதாவது பண்ணியிருக்காங்களா அப்படின்றது வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான முறைக்கு என்னெல்லாம் வேணும். ஒரு பெரிய பூசணிக்காய், நல்ல பெரிய பூசணிக்காய் ஒன்று, ஒரு நல்ல லெமன் ஒன்று, ஒரு ஊமத்தங்காய் முள்ளு முள்ளாக இருக்கும் இல்லையா ஊமத்தங்காய் ஒன்று, ஒரு வந்து போமோகிரானேட் மாதுளம் பழம், நல்ல மேலே மச்சம் எதுவும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு போமோகிரானேட் மாதுளம் பழம் ஒன்று. இவ்வளோ தான், மூணு தான் நம்மளுக்கு. இந்த மூணு ப்ளஸ் பூசணிக்காய் நாலு ஐட்டம் தான் நம்மளுக்கு தேவை. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த பூசணிக்காவை சென்டரில் வந்து ரெண்டாக வெட்டணும். ரெண்டாக கம்ப்ளீட்டாகவே வெட்டிடணும். வெட்டிட்டு இந்த சைடு அந்த சைடு உள்ள ரெ உள்ள மொத்தமாக வந்து போத் சைட்ஸ்லேயும் உள்ள விதைகளை எல்லாமே நம்ம நீக்கிடணும் கம்ப்ளீட்டாக. அப்போ ஒரு ஹாலோ ஸ்பேஸ் வந்துடும் நம்மளுக்கு. அப்போ அந்த ஹாலோ ஸ்பேஸ் வந்துடுச்சுன்னா அந்த ஸ்பேஸில் என்ன பண்ணணும்னா நீங்கள் மாதுளம்பழம், லெமன் அண்டு ஊமத்தங்காய் மூணுத்தையும் உள்ளே வந்து ஃபில் ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் பூசணிக்காவை அதே மாதிரி எப்படி இருந்ததோ அதே மாதிரி வைக்கணும். வைக்கும்போது வச்சுட்டு என்ன பண்ணணும்னா ஒரு நல்ல திக்கான ஒரு ஒயிட் கிளாத் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒயிட்டு நூல், சாரி கிளாத் இல்லை நூல், நல்ல திக்கான ஒயிட் நூலால் வச்சு ஃபுல்லாக பூசணிக்காவை சுற்றிடணும். அதாவது வெட்டியிருக்கோம், அது உள்ளே இதெல்லாம் வச்சுருக்கோம். இப்போ அதெல்லாம் கீழே கொட்டாத வண்ணமாக நம்ம வந்து நூலை வச்சு ஃபுல்லாக மேலே கீழே மேலே கீழே ஃபுல்லாக சுற்றிடணும். நூலால் திக்கான ஒரு நூல் உருண்டை வாங்கிக்கோங்க, பெருசு வாங்கிக்கிட்டு அதால் சுற்றிடுங்க ஃபுல்லாக. அங்கங்கே மட்டும்தான் இப்போ நம்மளுக்கு பூசணிக்காய் தெரியும், மற்றபடி மொத்தம் நூலால் சுற்றப்பட்டிருக்கோம். அந்த ஓப்பன் ஆன கட்டு கூட தெரியாத அளவுக்கு நல்லா இறுக்கி சுற்றிடணும். அதை அதை சுற்றிட்டு என்ன பண்ணணும், ஒரு இதை வந்து என்றைக்கு செய்யணும், அமாவாசை அன்னைக்கு செய்யணும். அமாவாசை அன்னைக்கு இதை நல்லா சுற்றிட்டு நம்ம வீட்டில் வந்து centre of the house, centre of the ஹவுஸில் வந்து இப்போ ஏதாவது ஒரு டைனிங் டேபிள் இருக்குது, இல்லைன்னா ஒரு சோஃபா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டில் மையம், அந்த ஒரு ஹாலுன்னு எடுத்துக்கோங்க. ஹாலில் வந்து ஒரு சென்டர் ஆஃப் the இதில் வந்து ஒரு ஏதாவது ஒரு போட்டிருக்கோம், நம்ம டைனிங் டேபிளோ ஒரு சோஃபாவோ போட்டிருக்கோம்னா அது ஓரமாக வச்சுடுங்க. அது அதனுடைய ஓரத்தில், ஏன்னா கால் படக்கூடாது, ஏன்னா இது ஒரு மாதம் அங்கேயே இருக்கணும். அதனால் நீங்கள் சென்டரில் வச்சிட்டிங்கன்னா அது யாராவது போகிற வரும்போதெல்லாம் கால் படும் இல்லையா, அது மாதிரி கால் படாமல் இருக்கிறதுக்காக ஏதாவது ஒரு சேரோ ஏதோ ஒன்று போட்டு அதுக்கு ஒரு பக்கமாக வச்சுடுங்க, இதை கால் படாத வண்ணமாக. அதை வந்து அமாவாசை அன்னைக்கு வச்சிடணும். வச்சுட்டு அடுத்த அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வந்து அதை வந்து ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னு நூலெல்லாம் வெட்டிட்டு நீங்கள் அந்த பூசணிக்காவை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அது உள்ளே இருக்கக்கூடிய ஊமத்தங்காய், லெமன் அண்டு the மாதுளம்பழம் இது மூணுமே அழுகி போய் இருந்தது அப்படின்னா ஏதோ செய்வினை இருக்குது. ஓகே, செய்வினை இருக்குது. ஆனால் இது அழுகி போகிறது மூலமாக அந்த செய்வினையை வந்து இது நிறைய அளவுக்கு வந்து பாதி அளவுக்கு வந்து எடுத்துடுச்சுன்னு அர்த்தம். பயந்துட வேணாம், அழுகி போயிடுச்சு நம்மளுக்கு செய்வினை ரொம்ப மோசமாக இருக்குமோன்னு. செய்வினை இருக்குன்றது உறுதி. ஆனால் அதுவுமே வந்து அந்த அழுகி போனது மூலமாக செய்வினை இருந்ததை வந்து ஓரளவுக்கு ரிமூவ் பண்ணிடுச்சு அப்படின்றதும் உறுதி. ரெண்டுமே அங்கே நடந்துடுது. இல்லை ஒருவேளை வந்து அந்த அழுகியெல்லாம் போகல. அந்த இப்போது இது உள்ளே இருக்கிற மாதுளம்பழம் உள்ளே இருக்கிற விதைகள் அதெல்லாம் ஒடியும், அந்த பழமே ஒடிஞ்சிருக்கும். ஒடிஞ்சு அந்த விதைகள்லேருந்து முளை வந்திருக்கு. இப்போ ஸ்ப்ரவுட் மாதிரி ஆகும் இல்லையா, நம்மளுக்கு வந்து வெந்தயம் பச்சை பயிரெல்லாம் வச்சோம்னா முளை வரும் பாருங்கள், அந்த மாதிரி முளை வந்திருக்கு. அது உள்ளே இருக்கிற விதைகள் வெளியில் வந்து அது வந்து முளை வந்திருக்கு அப்படின்னு சொன்ன அப்படின்னா அது என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் தெய்வ கட்டாட்சம் நிரம்பி இருக்குது அப்படின்ற அர்த்தம். செய்வினையெல்லாம் இல்லை, தெய்வ கட்டாட்சம் நிரம்பி இருக்குதுன்னு அர்த்தம். ஒன்று வந்து இருந்தாலும் இருந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் அழுகி போகிறது மூலமாக அதை பாதி வந்து ரிமூவ் பண்ணிடுச்சு. ஓகே, மிச்சம் இந்த மிச்சம் கொஞ்சம் தான் இருக்கும். திரும்பி அடுத்த அமாவாசைக்கு இதே மாதிரி நீங்கள் செய்யலாம். அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை செய்யும்போது திரும்பி தெய்வ கட்டாட்சம் நிரம்பி வரக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் மாறிடும். அப்போது அந்த செய்வினையோட தாக்கம் எல்லாம் முடியும் போது தெய்வ கட்டாட்சம் தானாக நிரம்பிடும். அப்போது ஒரு தடவைக்கு வந்து அந்த உள்ளே உள்ள விதைகள்லாம் வ வெடித்து அந்த விதைகள்லேருந்து முளை வந்திருக்கும். அது நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். இது வந்து ஏன்னா நிறைய பேர் பண்ணி பார்த்து இதனோட பெனிஃபிட்ஸ் அடைஞ்சதுனால தான் இன்றைக்கி வந்து இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ என் என்கிட்ட பேஷண்ட்ஸாக வரவங்க கூட என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஏன் மேடம் இப்படி இருக்குது, எங்களுக்கு ஏதாவது செய்வினை செஞ்சுருப்பாங்களா இப்படின்னு கேட்குறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து கேட்டது மட்டும் இல்லை. ஸோ இப்போ நம்ம இந்த இவ்வளோ சிம்பிளான முறை, எவ்வளோ சிம்பிள் இல்லையா? நீங்கள் யார்கிட்டையும் போக வேணாம், யார்கிட்டையும் கேட்க வேணாம். நீங்கள் வீட்டில் நீங்களே செஞ்சீங்கன்னா போதும். இருக்குது இருக்குன்னா கூட அது அழுகிட்டு இருந்ததுன்னா பயந்துட வேண்டாம். ஸோ அதனுடைய தாக்கத்தை ரிமூவ் பண்ணும்போது தான் அது அழுகிடும். அதனால் அதுக்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம். அப்படி இல்லைன்னா தெய்வ கட்டாட்சம் நிரம்பி இருக்குன்றதாவது தெரிஞ்சிடும். ஸோ ரெண்டில் ஏதோ ஒன்று வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் அமையும் எது நடந்தாலும். அதனால தான் எது நடந்தாலும் நல்லதுக்கே அப்படின்ற கான்செப்டுக்குள்ளே நம்ம முழுசாக மூழ்கி போகணும். இது இது நடந்தால் ஐயோ கெட்டதா அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஸோ இது நடந்தால் நல்ல நல்லது அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்க வேணாம். எதுவுமே நியூட்ரலாக நம்ம வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போது இந்த இந்த முறையை வந்து அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்த அமாவாசைக்கு தான் இந்த பூசணிக்காய் வந்து திரும்பி அந்த நூலை வந்து பிரித்து பார்க்கணும். நூல் கட்ட சொல்கிறீங்களே அப்படின்னு யோசிக்காதீங்க. நூலை வந்து ஃபுல்லாக நம்ம பெரிய நூல் கண்டு வாங்கிக்கணும். வாங்கிக்கிட்டு ஃபுல்லாக நூ ஊசு அந்த பூசணிக்காவை வந்து ஃபுல்லாக சுற்றிடணும். அந்த அளவுக்கு சுற்றி வச்சா தான் அது ஒன் மந்த்துக்கு வந்து உள்ளே அந்த சைடில் வெட்டின தடையுமே தெரியாத அளவுக்கு நம்ம ஃபுல்லாக சுற்றணும். அது பார்த்துக்கோங்க. இதை செஞ்சுட்டு நீங்கள் வந்து இருக்கா இல்லையான்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இருந்தாலுமே அது அழுகி இருந்தாலுமே பயப்பட வேண்டியதில்லை. அதனுடைய தாக்கம் வந்து நிறைய ரிமூவ் பண்ணிடுச்சுன்னு உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த மாதிரி இருந்ததுன்னா இன்னும் ரெண்டு மூணு மா வா மாதங்கள் சுத் செய்யுங்க.
இதை ரெண்டு மூணு தடவை செய்யும்போது உங்களுக்கு அந்த தாக்கங்கள் குறைஞ்சு இந்த ஸ்ப்ரவுட்ஸ் அப்படியே முளை வர்றது, உள்ளே வந்து முளை வர்றதும் வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு பெருமூச்சு விடுவீங்க இல்லையா? நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து இதனுடைய பெனிஃபிட்ஸ் எப்படி இருக்குது, யார் யாருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சுன்றதை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.